எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சத்தான உருண்டைகளில் ஒரு உருண்டை தான். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். தேங்காய், எள்ளு, உடச்ச கடலை அதை வச்சு நாட்டு சர்க்கரையினால் ஒரு உருண்டை பண்ண போகிறோம். எல்லாமே ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய பொருட்கள் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை போதுமே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 2 கப்பு உடச்ச கடலை, அதாவது பொரிகடலையை கொஞ்சம் சட்டியை சூடு பண்ணிவிட்டு அதை லேசாக வெதுப்பிக்க போகிறோம். அதாவது நயத்து போயிருந்தாலும் நல்லா பொறு பொறுப்பாகிறதுக்காக நம்ம அதை நல்லா சட்டியில் வெதுப்பிக்கிறோம். இப்போ தொட்டு பார்க்குறேன், நல்லா சூடு ஏறிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு தட்டுலேயோ மாற்றி ஆற வச்சிட்றோம். இப்போ அதே சட்டியில் 1 கப் அளவுக்கு எள்ளு, கருப்பெள்ளோ வெள்ளை எள்ளோ எதுனாலும் பரவாயில்ல, சேர்த்துட்டு நல்லா பொரிய விடணும். கருகிடக்கூடாது, பொரிஞ்சு வரணும். நல்லா வாசனையோட பொரிய ஆரம்பிக்கும் போது அதையும் எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடணும். இது கருப்பு எள்ளுனாலும் இதே ப்ரொசீஜர் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு எள்ளு. இதை தட்டில் மாற்றிடுறோம். பொரிகடலையை வேறு பாத்திரத்தில் வச்சுருக்கோம், எள்ளை வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கிட்டோம். அதையும் நல்லா பரத்தி விட்டுட்டோம். 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கோம். இதை பல்லு பல்லாவும் சீவி சின்ன சின்னதாக சீவியும் போட்டுக்கலாம். தூள்னா சீக்கிரமாக ஒன்று போல் வறுபடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன் வறுவலாக வறுத்துக்கணும். இதில் 1-2 கட்டி இருக்கும். அந்த கட்டி இல்லாத அளவுக்கு துருவி இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், லேசாக செவந்து வர ஆரம்பிக்குது. நல்ல சட்டி, கனமான சட்டியாக இருந்தால் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே நல்லா வறுத்து விடணும். இப்போ நல்லா பொன் நிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதையும் ஒரு தட்டில் மாற்றிட்டோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு உடச்ச கடலையை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கிறணும். பவுட்ரு பண்ணதை அந்த பாத்திரத்திலேயே மாற்றி வச்சுக்கலாம். எள்ளை அப்படியேவும் சேர்க்கலாம், இல்லைன்னா ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். இது மாதிரி அதையும் உடச்ச கடலை பவுடரோட நம்ம சேர்த்துட்டோம். இப்போ தேங்காயை அதில் 1-2 பெரிய கட்டிகளும் இருக்குது. துருவல் ஒன்று போல் இல்லை, அதை அரை திருப்பு திருப்பிக்கணும். எள்ளு ஒரு திருப்பு திருப்பணும், இது அரை திருப்பு திருப்புனா போதும். மேக்சிமம் ஒரு திருப்பு. அதுவும் நல்லா பூந்துருவல் ஆயிருச்சு. அதையும் எள்ளு உடச்ச கடலையோட இந்த தேங்காயும் சேர்த்துட்டோம். இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று மூணும் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம மூணையும் ஒன்றா கலந்து விடுறோம். ஒரே பக்கமாக எள்ளோ தேங்காயோ நிற்கக்கூடாது. உடச்ச கடலை பவுடரோட இந்த ரெண்டுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி இருக்கணும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். மிக்ஸ் பண்ணதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை தான் இதுக்கு இனிப்புக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கோம். காய்ச்சி ஆறின பால். 2 கப்பு நாட்டு சர்க்கரையை அதே கடாயில் போட்டிருக்கோம். ஒரே ஒரு டீஸ்பூனோ 1.5 டீஸ்பூனோ இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சில இப்போ நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில நாட்டு சக்கரை வந்து தானாகவே கரைய ஆரம்பிச்சிரும். அப்படி இருந்தால் தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். இப்போ நிறம் மாறி வருது பாருங்கள். நம்ம போட்டிருந்த நாட்டு சர்க்கரையோட கலர் மாறி நல்லா கொஞ்சம் டார்க்கு கலராக பாகு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா தளதளன்னு கொதிக்கிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். இப்போ பார்த்தீங்களா, நொர நொர நொறையாக வர ஆரம்பிச்சிருச்சா? இதுதான் பக்குவம். இந்த பக்குவம் வந்த உடனே தூக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வேற இருக்கும். நம்ம பொதுவாக வெல்லத்தில் தக்காளி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பதம் நாட்டு சர்க்கரையில். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. ஒரு சமயம் அதிகமாக போயிடும் இல்லையா? அதனால் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நம்ம கலந்து வச்ச அந்த 3 பொடிகள் இருக்குல்ல, அதில் சேர்த்துக்கணும். சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டியை வச்சுட்டு, இல்லைன்னா துடுப்பு கூட வச்சு கரண்டியில் நான் கிண்டி விடலாம். இப்போ நம்ம எல்லா பாகுமே தேவையாக இருக்குது. அதனால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு மாவு எல்லாத்துலேயும் இந்த பாகு இனிப்பு படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு இப்படியே நம்ம உருண்டை பிடிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். அதை வந்து கொஞ்ச நாள் வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் நம்ம பாதி அந்த அளவுக்கு பிடிச்சிட்டு காய்ச்சி வச்சு ஆறின பால் இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு அதையும் உருண்டை பிடிக்கலாம். அது வந்து வெளியவே 3 நாளைக்கு நல்லாயிருக்கும். பால் சேர்த்தது. பால் சேர்க்காதது இருக்கும். ஆனால் குழந்தைங்க, வீட்டில் இருக்க குழந்தைங்க அதை விட்டு வச்சா கை தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சத்தான உருண்டையும் கூட. இப்போ நம்ம வெறும் நாட்டு சக்கரை பாகு ஊற்றின உருண்டைகளை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா அழுத்தி பிடிங்க. எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சிக்கோங்க. இது வெல்லம் போட்டிருக்கிறதுனால தானே இறுக ஆரம்பிச்சிடும். அது நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறதுனால தானே இறுக ஆரம்பிச்சிடும். இப்போ பால் தெளித்தது தனியாக, வெல்லம் நாட்டு சக்கரை தனியாக நான் உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இது நல்ல சத்தானது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல சத்தான உணவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.